Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணுறேங்க. என்ன ஹேர் டை அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி என்ன நம்ம பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி போடாத ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் இந்த ஒரு பொருளை வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டான நம்ம வெள்ளை முடிய நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளால் நல்லா கருமையாக்கி தரப்படும். அந்தளவுக்கு வந்து ஒரு செமையான எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி செய்யலாம், என்ன பொருள் வச்சு செய்கிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணியே இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி நிறையா பேர் டை யூஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வரல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டோட்டல் முடியும் நம்மளுக்கு நிறைய முடிய சூப்பராக வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். இந்த மெயினான இந்த பொருள்களை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஹேர் டை பண்ணலாம். அதுக்கு தேவையே மெயின் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வேணும். எலுமிச்சம்பழம் நல்லா ஒரு பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்துருக்கேங்க. முடி நல்லா லாங் ஹேராக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு பழம் கூட நீங்கள் எலுமிச்சை சாறு வந்து எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டாக அறுத்துட்டு இந்த விதைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் எடுத்துருங்க. இதோட நம்ம முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பட்டை விற்கும் நம்மளுக்கு, சுருள் பட்டையாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி பட்டை கிராம்பு நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த பட்டை கிராம்பு தான் இது. இந்த மாதிரி வந்து சுருள் பட்டை வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வெயிலில் போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பட்டையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு செமையான ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சுருளை வந்து எடுத்துக்கிறேங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பவுட்ரு பண்ணி எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணோம்னா பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் போடுறப்ப நல்லா வந்து அரைப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இடிச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போடுறதுக்கு நம்ம வந்து இடிக்கல்லையே இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பட்டை எடுத்திருக்கேன். நல்லா இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லாவே பொடி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி பட்டை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது ரெண்டு பொருளாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இடித்து பார்க்கலாம், கரெக்டாக வந்துச்சுன்னா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாங்க. ரொம்ப இடிக்கிற கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடித்து கொண்டு வந்துடலாம்.
போட்டாச்சு. இது கூடவே ஒரே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பட்டையோடவே ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்திங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த அதே தட்டில் கொஞ்சம் சல்லடை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா தலைக்கு நம்ம யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து சலிச்சு எடுத்தாச்சு. இந்த திப்பி திப்பியாக இருக்கிறத நீங்கள் மறுபடியும் கூட இடிக்கல்ல போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையான பவுட்ரு கிடச்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவு கிடச்சா போதும். இந்த மாதிரி வந்து நைஸ் பவுடராக இருக்கணும். அந்த பட்டை வந்து சுத்தமாக பவுட்ரு ஆயிடணும். சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா வெந்தய பவுட்ரு தனியாக கிடைக்கும், பட்டை பவுட்ரும் தனியாக கிடைக்கும். இது வந்து லவங்கப்பட்டைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த பட்டை பவுட்ரும் தனியாக கிடைக்கும். நீங்கள் பவுடராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஹேர் டை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நம்ம பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி லெமன் சாறு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் இந்த சுடு தண்ணியும் நம்மளுக்கு வேணும். அதனால் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டம்ளர் விட்டிங்கனாவே போதும் நம்மளுக்கு. கொஞ்சம் கொதி வந்துச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சுடு தண்ணியை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இந்த ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு அந்த விதைகள் மட்டும் தனியாக எடுத்துருங்க.
பழத்தை நல்லா வந்து உருட்டிடுங்க. உருட்டினீங்கன்னா தான் அந்த சாறு வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா ஒரு பெரிய பழமாக எடுத்து ஒரு பழம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஜூஸ் கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் முடி அதிகமாக இருக்கிறதுனால நல்லா வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை ஃபுல்லாக பெரிய பழமாக எடுத்து நல்லா உருட்டி சாறு பிழிஞ்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கா கிண்ண அளவுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. ஒரு மூணு நாலு டீஸ்பூன் வந்து அந்த லெமன் சாறு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற விதைகளெல்லாம் நம்ம எடுத்துருவோம். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதே அளவுக்கு தான் இந்த சுடு தண்ணியை நம்ம இதில் சேர்க்கணும். கா ஒரு நாலு டீஸ்பூன் அப்படின்னா நம்ம அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு வரும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டை பொடியும் வெந்தய பொடியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா தெரியும், லெமன் ஜூஸும் அந்த பவுட்ரு வந்து நல்லா கீழே போய் சேவ் ஆயிடுச்சு பாருங்கள். இதையே மறுபடியும் நல்லா ஒரு சூடு, வெது வெதுப்பான சூடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பாட்டில் உங்களுக்கு வந்து பேன்சியில் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. நான் வந்து இந்த பாட்டிலே ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா இதில் சின்ன ஓட்டை இருக்குது. இது ரோஸ் வாட்டர் வாங்கின பாட்டிலு, அதனால் நான் இதிலேயே வந்து பயன்படுத்திக்க போகிறேன். இது நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு வெது வெதுப்பான சூடு இருக்கணும். இந்த மாதிரி வந்து பாட்டிலை சேவ் பண்ணிக்கணும். இப்போ வாங்க இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முடி வந்து வெள்ளை முடி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து பாருங்கள் அதிகமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து முடியை வந்து இந்த மாதிரி லூஸாக கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அவுத்து கூட விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹேர் டை வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தேடு தான். இதை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்கு இல்லையா, நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பாருங்கள். ஏன்னா இதை குலுக்கி குலுக்கி விட்டிங்கன்னா தான் அந்த கீழே வந்து செட் ஆகாமல் நல்லா தலைக்கு வந்து நம்மளுக்கு விழுகும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் தேய்க்கிற மாதிரி ஸ்பாட் பாட்டாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையுமே இது வந்து நல்லா படுற மாதிரி போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு இது முடிய பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே பண்ணி விட்டுட்டு நீங்கள் அடுத்ததாக லாஸ்ட்டில் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி வந்து முடி வேர்க்கால்கள் இருக்கு இல்லையா, கீழே நுனி முடி, இது ஃபஸ்ட்டு வந்து இந்த வேர்க்கால்களை ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறம் கீழே நுனி முடி இருக்கு இல்லையா, நிறையா பேர் வெடிக்குது, முடி வந்து வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள். அவங்க வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு நான் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் கொண்டை போட்டு நீங்கள் நிழலில் வைக்க உட்காரக்கூடாதுங்க. ஃபுல்லாக போயிட்டு நல்லா வெயிலில் சூரிய ஒளி நம்ம தலையில் படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறிடும். இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுக்கோங்க தடவிட்டு.
போட்டுட்டு மறுபடியும் கூட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா உச்சந்தலையில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து கீழெல்லாம் உங்களுக்கு முகத்துல எல்லாம் வடியாது. அதனால் நல்லாவே பிடிச்சிக்கும். இது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நல்லா சூரிய ஒளியில் காய வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் மைல்டான ஷாம்பு அல்லது சீயக்காய் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், வாரத்தில் இது ஒரு மூணு டைம் மட்டும் போடுங்க. போட்டிங்க அப்படின்னா இந்த பட்டை என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்த கலர் இருக்கு இல்லையா, வெள்ளை முடி, அதை அப்படியே மங்க வச்சு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு கலர் மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு மாற்றி கொடுக்கும். அடுத்து நீங்கள் போட போட என்ன ஆகும்னா முடி வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி கருப்பாக மாறும். ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் வந்து போடையில் உங்களுக்கு லேசாக செம்பட்டை கலரில் மட்டும்தான் மாறி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த நிரந்தரமாக நமக்கு முடி வந்து கருமையாக மாறிடும். அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா எலுமிச்சை சாறு. நீங்கள் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எலுமிச்சை சாறில் தேங்காய் கலந்து நீங்கள் இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துலலாம் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வெள்ளை முடியே நம்மளுக்கு வந்து வராது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எலுமிச்சம்பழம் நம்ம வெள்ளை முடியை வந்து வராமல் நல்லா கருமையாக்கி சூப்பராக நம்மளுக்கு நல்லா ஒரு சில்கியான ஹேரை வந்து கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். எலுமிச்சம்பழம் நார்மலாகவே நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா ஒயிட் ஹேரே வந்து வராது. அந்தளவுக்கு நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு டையாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறப்போ நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய் பாய்.